இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். சிம்மத்தில் கேது, கன்னியில் சனி, தனுசில் புதன் சூரியன் மற்றும் சந்திரன், மகரத்தில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், கும்பத்தில் ராகு மற்றும் குரு. இங்கு புதன் வக்கிரம். இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். இங்கு குரு ராகுவோடு சேர்ந்திருக்கின்றார். குருவிற்கு திரிகோணத்தில் யாரும் இல்லை. குருவிற்கு பின் ராசியில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் மற்றும் சனி இருக்கின்றனர். செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது. வித்யாகாரகன் புதனோடு சூரியன் மற்றும் சந்திரன் இருக்கின்றனர். இவர்களோடு கேதுவும் தொடர்படுகின்றார். கல்வியில் தடை இருப்பதை காட்டுகிறது. மேலும் இங்கு புதன் வக்கிரம் என்பதனால் கல்வி அறிவு இவருக்கு இல்லை, மறுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். பின் ராசியான விருச்சிகத்தோடும் வக்கிர புதன் தொடர்படுகின்றார். அது அவரது விரோதியின் வீடு. அந்த விரோதி அதற்கு மூன்றில் உச்சமாகி இருக்கின்றார். அவரை நோக்கி ராகு வருகிறது. புதன் வக்கிரம் என்பதனால் இவரது பேச்சில் நையாண்டித்தனம் இருக்கும், நக்கல் நிறைந்திருக்கும், அதில் நகைச்சுவையும் இருக்கும் என்று சொல்லலாம். சுக்கிரன் ரிஷபத்தோடு தொடர்படுகின்றார், சந்திரன் மேசத்தோடு தொடர்படுகின்றார், புதனும் தொடர்படுகின்றார். அதற்கு பின்னால் குரு ஜாதகர் இருக்கின்றார். புதன் இளம் பெண்களை குறிக்கக்கூடியவர், சந்திரன் தாய்மையடைந்த பெண்களை குறிக்கக்கூடியவர். அப்போ பெண்களை கௌரவப்படுத்தும் தன்மை இவருக்கு இருக்கும். வித்தியாசமான பாணியில் பெண்களை கௌரவிப்பார், மதிப்பு கொடுப்பார். இங்கு இவரது மனைவியை குறிக்கும் சுக்கிரன் உச்சமான செவ்வாயோடு கூடியிருக்கின்றார். அதே நேரம் சனியின் தொடர்பும் வருகிறது. சுக்கிரனுக்கு பின்னால் கேது இருக்கிறது. மனைவி விடயத்தில் இவருக்கு ஏதாவது ஒன்று இருக்கும். மனைவி சரியான அமைப்பில் இங்கில்லை. குருவிற்கு நேர் ஏழாம் வீட்டை பார்த்தாலும் சூரியன் வீடு, அங்கு கேது இருக்கின்றார். சூரியன் குருவிற்கு 11இல் இருக்கின்றார், கேதுவின் தொடர்பில் இருக்கின்றார். குருவிற்கு நேர் ஏழாம் வீட்டோடு சூரியன் கேது தொடர்பு. இவருக்கு முதல் மனைவி சரியாக இல்லை, நல்ல அமைப்பில் இல்லை. குருவிற்கு இரண்டாம் வீடு குடும்பத்தை குறிக்கும், அதற்கு அதிபதி குரு ராகுவோடு இருக்கின்றார். இங்கு குருவோடு இரண்டு பெண் கிரகங்களின் தொடர்பு இருக்கிறது. இவருக்கு இரண்டு மனைவிகள், இரண்டு குடும்பம் இருக்கிறது என்று சொல்லலாம்.
இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் ராகு மற்றும் செவ்வாய், கன்னியில் சந்திரன், துலாத்தில் சனி, தனுசில் கேது, கும்பத்தில் குரு மற்றும் சூரியன், மீனத்தில் புதன். இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். குரு கும்பத்தில் ஆத்மகாரகன் சூரியனோடு இருக்கின்றார். குருவிற்கு 5இல் ராகு மற்றும் செவ்வாய், 9இல் சனி இருக்கிறது. ராஜகிரகங்களான சூரியன் செவ்வாய் திரிகோண ரீதியாக குருவோடு சம்பந்தப்படுகிறார்கள். இந்த ஜாதகர் மரியாதைக்குரிய ஒருவர். அரசாங்க கௌரவம், ராஜ்ய கௌரவம், ராஜாங்க கௌரவம் எல்லாம் இவருக்கு கிடைத்தது. ராஜாவாக இருந்தார் என்று சொல்லலாம். குருவிற்கு 11இல் கேது, புகழ்பெற்ற மன்னர் என்று சொல்லலாம். குருவோடு சூரியன், செவ்வாய் மற்றும் ராகு தொடர்பு மிகப்பெரிய வீரனாக எல்லோர் முன்னிலையும் ஜொலித்து நின்ற ஒருவர் என்று சொல்லலாம். குரு இருக்கும் வீட்டுக்குடைய சனி உச்சமாகி இருக்க அவரை குருவும் தொடர்பு கொண்டு வலுப்படுத்துகின்றார். திடகாத்திரமான மரியாதைக்குரிய ஒருவர் இவர். சூரியன் குருவிற்கு 11இல் கேது, அதாவது சூரியன் குருவிற்கு 11இல் கேது இருந்து இவருக்கு அழியா புகழையும் சூரியன் மற்றும் குரு இருக்கும் வீட்டுக்குடைய ஆயுள்காரகன் சனி குருவிற்கு 9இல் உச்சமாகி சூரியன் மற்றும் குருவின் தொடர்பில் இருப்பது இரவா புகழையும் இவருக்கு கொடுத்ததென்று சொல்லலாம். மக்கள் மத்தியில் மக்கள் நெஞ்சில் இரவாமல் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒருவரில் இவரும் ஒருவர் என்று சொல்லலாம். அதனால் தான் மன்னர் சிவாஜியானார் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் சுக்கிரன், புதன், சூரியன் மற்றும் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, கடகத்தில் சனி, தனுசில் கேது, குரு மற்றும் சந்திரன், புதன் இங்கு வக்கிரம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் சுக்கிரன், புதன், சூரியன் மற்றும் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, கடகத்தில் சனி, தனுசில் கேது, குரு மற்றும் சந்திரன், புதன் இங்கு வக்கிரம். இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். இங்கு குரு அவரது மூலத்திரிகோண வீட்டில் வலுவாக இருக்கின்றார். அவரோடு சந்திரன் மற்றும் கேது இருக்கின்றார். அதே நேரம் சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் செவ்வாயும் இருக்கின்றன.
ராஜகிரகம் அதிகாரத்தை குறிக்கக்கூடிய சூரியன் உச்சம், செவ்வாய் ஆட்சி. இந்த இரண்டு ராஜகிரகமும் பவராக இருக்கின்றன. அப்போ தானாகவே அரசாங்கம், அரசு பதவி, பட்டம், புகழ் வந்துதானே ஆகணும். அதே போன்று சூரியனை குரு தொடர்பு கொண்டாலே அரசு கௌரவம் வந்துடணும். இங்கு சூரியன் உச்சமாகி கூட 10க்குடைய புதனும் 11க்குடைய சுக்கிரனும் சேர்ந்து குருவோடு இருக்கின்றார். குருவோடு 5, 7, 9 மற்றும் 11க்குடையவர்கள் தொடர்பு. ஹிட்லர் ஆரம்பித்து வைத்த கம்பெனியெல்லாம் இப்பவும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. ஃபோக்ஸ்வேகன் கார் எல்லாம் அவர் ஆரம்பித்து வைத்ததுதான். உலகம் முழுவதும் பேரெடுத்தவர். மனைவியை குறிக்கும் சுக்கிரன் இரண்டு மாபெரும் ராஜகிரகங்களோடு இணைவு. சுக்கிரனை நோக்கி ராகு வருகிறது. மனைவியின் ஆயுள் குறைவுபடுகிறது. குருவிற்கு நேரேழில் ராகு. அது மட்டுமன்றி இவருக்கும் ஆயுள் குறைவு. பெயர், புகழ், செல்வம் எல்லாமே அள்ளி கொடுத்த இறைவன் அனுபவிக்க ஆயுளை நீட்டிக் கொடுக்க மறுத்துவிட்டார். ஒன்றிருந்தால் ஒன்றில்லை என்பது தத்துவம். குருவோடு சனி மற்றும் சுக்கிரன் என இரண்டு பெண் கிரகங்களின் தொடர்பு இருக்கிறது. முதல் மனைவி இறக்கின்றார். பின் மற்றொரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்கின்றார். அந்த பெண்ணோடு காலம் முழுவதும் வாழ்ந்து இருவரும் சேர்ந்தே இறந்தார்கள். ஆயுள் காரகன் சனி குருவிற்கு 8இல் பகை வீட்டில் இருக்கின்றார். அந்த சனிக்கு பின்னால் ராகு, முன்னால் கேது இருக்கிறது. 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு இருபுறமும் பாவ கிரகங்கள் இருக்கின்றன. புதன் இங்கு வக்கிரம், மீனத்தோடு தொடர்படுகின்றார். ஆயுள் ஸ்தானத்துக்கு நீசபுதனின் தொடர்பு இருக்கிறது. அதனால் ஏதாவது ஒரு வகையில் ஆயுள் குறையும். ஆயுள் ஸ்தானத்துக்கு நீசபுதனின் தொடர்பும் இருக்கிறது. இங்கு காலபுருஷனுக்கு முதலாம் வீடு தலை, அதாவது மேசம் வந்து காலபுருஷனுக்கு முதலாம் வீடு, அது தலையை குறிக்கும். அந்த வீட்டோடு குரு தொடர்பு, அட்டமாதிபதி சந்திரன் தொடர்பு. சுக்கிரனுக்கு அதாவது மனைவிக்கு எட்டுக்குடைய செவ்வாய் குருவோடு சுக்கிரனோடு தொடர்பு. இருவரையும் நோக்கி ராகு வருகின்றார். செவ்வாய் இரத்தம் தோட்டாவை குறிக்கின்றது. அப்ப தலையில் சுட்டு மரணமடைந்தார். இங்கு பிறப்பு ஜாதகத்தில் உள்ள ராகுவின் மேல் ஆயுள்காரகன் சனி, அதாவது கோச்சார சனி பயணம். அதே போன்று கோச்சார ராகுவும் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள ராகுவின் மேல் பயணம். சனி இருக்கும் வீட்டுக்குடைய சந்திரன் அன்றைய தினம் நீசம். அவரோடு லக்னத்துக்கு, அதாவது லக்னத்துக்கு எட்டுக்குடைய சுக்கிரனும் வக்கிரமாகி இணைவு.
அன்றைய தினம் மனதுக்கு காரகனான சந்திரனும் நிசமானார். பிறப்பு ஜாதகத்தில் உள்ள குருவை கோச்சார குரு வக்கிரமாக இருந்து பார்க்கின்றார். பிறப்பு ஜாதகத்தில் உள்ள குருவும் நிழல் கிரகங்களோடு தொடர்படுகின்றார். எப்படி அன்றைய தினம் இவரது ஜாதகத்தில் ஆயுளோடு சம்பந்தப்பட்ட சனி, ஜாதகரோடு சம்பந்தப்பட்ட குரு, ஆத்மகாரகன் சூரியன், மனசுக்கு காரகன் சந்திரன் வலுவில்லாமல் ஆகிவிட்டனர் என்று பாருங்கள்.